சுய நம்பிக்கை தான் வாழ்க்கைக்கு வெற்றிக்கு அடிப்படையாக இருக்கும் என்று தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுவதற்காக ஏ ஷிஃபானா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
சாதனையின் சிகரம் தொட மிகவும் தேவை சுய நம்பிக்கை, தன்னம்பிக்கையுடன் செயல்படுதல் என்று உங்கள் முன் பேச வந்துள்ள நான் வளர்ந்து வரும் பேச்சாளர் இன்கிரெடிபிள் லெகசி கிரியேட்டர் லியோ ஆ ஷிஃபானா. என்னால் முடியும் என்ற சுய நம்பிக்கையுடன் இன்று உங்கள் முன் பேச வந்துள்ளேன் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கையில் முன்னேற தன்னம்பிக்கை தேவை. கஷ்டங்கள் மட்டும் இல்லையெனில் வாழ்க்கையில் போராடும் எண்ணமே நமக்கு இல்லாமல் போய்விடும். முடியாது என்று சொல்லுவது மூட நம்பிக்கை, முடியுமா என்று கேட்பது அவநம்பிக்கை, முடியும் என்று செயல்படுவது தன்னம்பிக்கை. நாம் தேர்ந்தெடுக்கும் பாதை கரடு முரடாக இருந்தாலும் அதை கடந்து விடலாம். தன்னம்பிக்கை என்ற நண்பனின் துணை இருந்தால் ஜெயித்து கொண்டே இருப்போம். நாம் வளரும் வரை அல்ல, நம்மை வெறுத்தவர்கள் நம்மை வாழ்த்தும் வரை தன்னம்பிக்கையுடன் போராடுவோம். எவ்வளவுதான் மேகம் மூடினாலும் வெளிவரும் நேரம் வரும்போது நிச்சயம் வெளிவரும் சூரியன். அது போல நம் வெற்றியை யார் தடுத்தாலும் நமக்குள் இருக்கும் நம் தன்னம்பிக்கை நமக்கு வெற்றியை பெற்றுத்தரும். விதைகள் கீழே எறியப்பட்டால்தான் செடிகள் மேல் நோக்கி வளரும் தன்னம்பிக்கையுடன். அது போல விழும்போது விதையென விழுவோம், எழும்போது மரமாக எழுவோம். தன்னந்தனியாக உயரே பறக்கும் பறவைக்கு இருக்கும் நம்பிக்கை நம் மீது நமக்கு இருந்தால் நாமும் உயரலாம், உலகையும் ஆளலாம். யானையின் பலம் தும்பிக்கையிலே, மனிதனின் பலம் தன்னம்பிக்கையிலே. பிறர் மீது நாம் வைக்கும் பற்று நம்பிக்கை, நம் மீது நாமே வைக்கும் நம்பிக்கையே தன்னம்பிக்கை. உலகம் உருண்டை என்று சொன்ன கலீலியோவையே நிராகரித்த உலகம் இது. உலகின் சாதனையாளர்கள் தன்னம்பிக்கையை கைவிடாமல் இருந்ததால் தான் வாழ்க்கையில் முன்னேறி உள்ளார். அவ்வாறு என்னால் முடியும் என்று துணிந்து செயல்பட்டு உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்று நம் நாட்டிற்கே பெருமை சேர்த்தார் குகேஷ். வென்றவருக்கும் தோற்றவருக்கும் வரலாறு உண்டு. வாழ்க்கையில் நாம் தடுமாறும் போதெல்லாம் நம்மை தூக்கி நிறுத்துவது தன்னம்பிக்கை மட்டுமே. தன்னம்பிக்கை இருக்கும் ஒருவரால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நாம் விழுந்த போதெல்லாம் தாங்கி பிடிக்கும் கை, நாம் மனம் தளரும் போதெல்லாம் தட்டி கொடுக்கும் கை, நாம் தனியாக அழும் போதெல்லாம் நம் கண்ணீரை துடைக்கும் கை, அது வேறு யார் கையும் அல்ல, நமக்குள் இருக்கும் நம் தன்னம்பிக்கை மட்டுமே.
அதை மட்டும் ஒருபோதும் இழந்து விடக்கூடாது. நமக்கு மேலே உள்ளவர்களை பார்த்து ஏங்கக்கூடாது, தாழ்வு மனப்பான்மை வரும். நமக்கு கீழே உள்ளவர்களை ஏளனமாய் பார்க்க கூடாது, தலைக்கணம் வரும். நம்மை யாரோடும் ஒப்பிடாமல் நாம் நாமாக இருந்தால் தன்னம்பிக்கை வரும். எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை, எல்லாம் சரி செய்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை. கடலில் மூழ்கிவிட்டோம் என்று மற்றவர்கள் எண்ணும் போது முத்தெடுத்து மேலேறி வருவோம் நம் தன்னம்பிக்கையுடன். வாழ்க்கையில் சாதனைகள் படைத்த எல்லோருக்கும் சோதனைகள் இல்லாமல் இருக்காது. சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவது நமக்குள் உள்ள நம் தன்னம்பிக்கை மட்டுமே. வாழ்க்கையில் எந்த சூழலிலும் நின்று போராடும் தைரியமே தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை என்பது தன்னை நம்புவது, தன் திறமையை நம்புவது ஆகும். வழிகள் இல்லாத மனிதர்களே இல்லை. வழிகள் மட்டும் வாழ்க்கை இல்லை. வழிகள் என்பது முன்னேற்றத்திற்கான வழிகள். தன்னம்பிக்கை உள்ளோர் இவ்வுலகில் தோற்றதே இல்லை. பிறந்த சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய என் அன்னை தமிழை வணங்கி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஷிஃபானா ரொம்ப அழகா தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள். சுய நம்பிக்கை பற்றி. ஜெயிப்பதற்கு அடிப்படை நம்பிக்கை, காத்திருத்தல் அவசியம். வேணான்னு தூக்கி எறிகிற ஒரு விதையே இன்னைக்கு மரமா முளைச்சு வரும் பொழுது நம்மளை வேணான்னு இந்த உலகம் நிராகரிச்சாலும் அவர்கள் முன்னாடி என்னால முடியும்னு வந்து நிக்கிறது தான் எனக்குள்ள இருக்கக்கூடிய தன்னம்பிக்கைன்னு ரொம்ப அழகா சொன்னாங்க. சதுரங்க வீரர், நம் நாட்டிற்கு பெருமை சேர்த்த பிரக்ஞானந்தா பத்தி ரொம்ப அழகா சொன்னாங்க. எந்தவித பின்புலமுமே இல்லாமல் தன்னுடைய நம்பிக்கையை அடிப்படையாக வைத்து பயிற்சியும் முயற்சியும் மேற்கொண்டு இன்னைக்கு நம்ம நாட்டிற்கு மிகப்பெரிய அடையாளத்தை கொண்டு வர்றது அப்படின்றது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. அதை பிரக்ஞானந்தா பண்ணியிருக்காருன்னா அதற்கு பின்னாடி இருக்கிறது நிச்சயமாக நம்பிக்கை மட்டும்தான். நம்மை நம்ப வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.